ஒரு மிக பெரிய காட்டுல ஒரு சிங்க ராஜா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்துச்சு அந்த சிங்கத்துக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் அதனால கடவுள் பெயரை சொல்லி அந்த சிங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சுச்சுங்க மத்த மிருகங்க ஒரு நாள் பசியில வேட்டையான போன சிங்கம் ஒரு வரி குதிரைய பார்த்துச்சு உடனே வேகமா ஓடி போயி அந்த வரி குதிரைய பிடிச்சிடுச்சு அப்ப அந்த வரி சொல்லுச்சு அரசே நாங்க கடவுளால ஆசிர்வதிக்கப்பட்டு கடவுளோட கையாலேயே உடம்பு முழுசும் கொடு போட்டு எங்கள வேட்டையான எங்களுக்கு இருக்கிற மாதிரியே உடம்புல வரி இருக்கிற மிருகங்களுக்கு தான் அனுமதினு சொல்லுச்சு இதை கேட்ட சிங்கமும் அந்த வரி குதிரையை விட்டுடுச்சு கேள்விப்பட்ட எல்லா வரி குதிரைகளுக்கும் சிங்கத்து மேல இருந்த பயமே போயிட்டுச்சு சிங்கத்து முன்னாடியே ஓடுறது சிங்கம் தூங்கும்போது போது நடனமாடி தொந்தரவு செய்யறது சேட்டை செய்ய ஆரம்பிச்சுங்க அடதா இந்த வரி வேட்டையாட வேணாம்னு முடிவு செஞ்சது ரொம்ப தொந்தரவா போச்சேன்னு யோசிச்ச சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பி அங்க இருந்த புலிகளை கூட்டிட்டு வந்து வரி வேட்டையாட சொல்லுச்சு அப்படி வந்த புலி ஒன்னு ஒரு வரி குதிரைய பிடிச்சதும் திரும்பவும் எங்களை கொள்ள எங்கள மாதிரியே வரி இருக்குற மிருகங்கள்தான் வரணும்னு சொல்லுச்சு அப்பத்தான் புலி சொல்லுச்சு கொஞ்சம் என்னோட உடம்ப பாரு உங்கள வேட்டையாட கடுவுளே எங்களை படைச்சு அவரோட கையாள எங்களுக்கும் கோடு போட்டு அனுப்பியிருக்காருன்னு சொல்லுச்சு அப்பத்தான் அந்த வரி குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்து புரிஞ்சது சிங்கராஜா கிட்ட போய் சொல்லாம இருந்தா கூட காட்டுக்கு வேறு பக்கம் போய் தப்பிச்சு இருக்கலாம் இப்ப நிறைய புலிகள் இங்க வந்திருக்கு நாம எல்லாம் மொத்தமா புலி கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டுச்சு